Hello brothers and sisters, இன்றைக்கி காந்திபுரம் சர்வீஸ் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில், அந்த பிரிட்ஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற என்ஹெச்ஆர் ஹோட்டலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த ஹோட்டல் வந்து நாங்கள் போயிருந்தோம், ஃபேமிலியாக போயிருந்தோம். நல்லா இருந்தது. வெளியிலேயே பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸு, இந்த கிரில் சிக்கன், அதுக்கப்புறம் சவர்மாவுக்கு தேவையான அந்த இது எல்லாம் வச்சுருந்தாங்க. வெளியில் உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி வெளியிலையும் உள்ளுக்குள்ளேயும் ரெண்டு பக்கமே சர்வீஸ் இருந்ததுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம், அந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு தனியாக ஒரு கவுண்ட்ரு வச்சுருந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா உள்ளே இவர் தான் எங்களுக்கு வீடியோ எடுக்க பர்மிஷன் கொடுத்துருந்தாருங்க. இவருக்கு ஒரு பெரிய thanks. பார்த்தீங்கன்னா வால் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தது. குழந்தைகள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எங்கள் பாப்பா, என் வீட்டுக்காரர் எல்லாம் உட்காந்துருக்கிறாரு பாருங்கள். முன்னாடி வந்து ஃப்ளவர் வாஸ் வச்சுருந்தாங்க. சிசிடிவி கேமராலாம் அந்த இது ஓடிட்டு இருந்தது. ஒரு ரெண்டு அழகான ஃபிஷ் டேங்க்கும் வச்சுருந்தாங்க பாருங்கள். இந்த வால்ஸ்லாம் வந்து அழகாக டெ நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த லைட்டிங்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் உள்ளே நுழையும் போது இந்த டேபிள்லாம் காலியாக இருந்தது. ஆனால் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அந்த டேபிள்ஸ் எல்லாம் நிறைஞ்சிருச்சுங்க. என் வீட்டுக்கார் வந்து ஆர்டர் பண்ணிகிட்ருக்கா, என்னென்னலாம் இருக்குது, எப்படி இருக்கும், ஸ்பைசியாக இருக்குமா, எப்படி இருக்கும் அங்கே அதெல்லாம் கேட்டுட்டு ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பக்கத்து டேபிளில் இருக்கிற ஒரு பாப்பா எட்டி எட்டி எங்கள் டேபிளை பார்த்துட்டு பாப்பாவை விளையாடுறதுக்கு கூப்பிட்டுருந்தா சின்னவளை. எங்கள் பெரியவ இது வேணும் அது வேணும் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தா.
ஃபிஷ்ஷு சாப்பிடு
ஃபிஷ்ஷா?
ஃபிஷ்ஷு சாப்பிடுவோம். ஃபிஷ்ஷு வாங்கிக்கலாம்.
Fish Manchurian, garlic fish. சரி, கேட்போம்.
கொஞ்ச நேரத்தில் எங்கள் ஸ்ரீகுட்டி அந்த பொண்ணுகோட விளையாடுறதுக்கு ரெடி ஆயிட்டா. உடனே அவள் வந்து அந்த டேபிளில் அந்த பொண்ணை வந்து கூப்பிட்டுருந்தாங்க, விளையாடவா அப்படின்னு சொல்லி. கடைசியில் அந்த பொண்ணு வந்துட்டா. அந்த பொண்ணு பேர் சாக்ஷிங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தா. ரொம்ப எங்கள் கூட அட்டாச் ஆகிட்டா. கடைசியில் வந்து விளையாடும் போ கடைசியில் போகும்போதும் என் பொண்ணுங்களோடலாம் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தா. ரொம்ப க்யூட்டாக எங்கள் கூட பேசிட்டு ஒரு சிலது மழலை சொல்ல வந்து அழகாக பேசிகிட்டு இருந்தாங்க அந்த பொண்ணு. ஹோட்டலில் இருக்கிற அத்தனை பேரும் திரும்பி பார்க்குற மாதிரி ரெண்டு ரெண்டு குழந்தைகளும் அட்டூழியம் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. ரொம்ப அழகாக விளையாண்டு சத்தம் போட்டுட்டு கவலைகளே இல்லாமல் சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க.
The mean time பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரு அவர் வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துட்டு இருந்தாருங்க. ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்டு இருந்தார். நல்லா பசி சாப்பிட்டு இருந்தார். என் பெரிய பொண்ணு செல்லு பார்த்துட்ருக்கா. ஒரு பக்கம் நான் வந்து நான் சிக்கன் கிரேவி இதெல்லாம் வச்சு சாப்பிட்ருக்கேங்க. என் பொண்ணு பிரியாணி சாப்பிட்ருக்கா. நல்லா இருந்ததுங்க. டேஸ்ட் வைஸ் இந்த கடையில் வந்து எல்லாமே நல்லா இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. என் பொண்ணெல்லாம் அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டே ஜாலியாக சாப்பிட்ருக்காங்க. என் பெரிய பொண்ணு சிக்கன் சாப்பிட்ருக்காங்க. என் சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா எனக்கு போதும்ப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சாப்பிடாம பண்ணிகிட்டு இருந்தா. ஏன்னா நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருந்தா முதல்ல, அதனால் சாப்பிடல அப்படின்ட்டு இருந்தா. கொஞ்சோண்டு சாப்பிட்டு என் பெரிய பொண்ணுக்கு என் வீட்டுக்காரரு இந்த மைனஸ் வச்சுக்கோ, அதெல்லாம் தொட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லி எடுத்து பிச்சு கொடுத்துட்ருக்குறாருங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படியே வெளியில் வந்தால் மறுபடியும் சாக்ஷியோட சேர்ந்து என் பொண்ணுங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ஓடி ஆடி சுற்றி சுற்றி ஓடி வந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுருந்தாங்கங்க. கவலைகளே இல்லாத குழந்தை பருவம் பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக விளையாண்டுட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து கீழே விழுந்துருவாங்க விளையாடாத அப்படின்னு பொத்தி பொத்தி வச்சுருப்பாங்க. விடுங்க, அவங்க சந்தோஷமாக கீழே விழுந்தாலும் விழுந்து எந்திரிச்சு வந்து அழகாக ரெக்கைகள் விரித்து சந்தோஷமாக விளையாடட்டும். அதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். முன்ன பின்ன பழக்கம் இல்லைனாலும் எவ்வளோ அழகாக சேர்ந்து விளையாடுறாங்க பாருங்கள், அந்த யூனிட்டி குழந்தைகிட்ட. நம்ம சேனலை மொத மொதன்னு பார்க்குறவங்களா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதோடு சேர்த்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ஷேர், கமெண்ட் அண்ட் லைக்கும் கொடுங்க. Thank you.